Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஏன் மந்த நிலை அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ வந்து தனுசு ராசியாக இருந்தாலும் பொருந்தும், தனுசு லக்னமாக இருந்தாலும் பொருந்தும். இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் வந்து மேக்ஸிமம் ப்ராப்ளமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். பணம் தான் எல்லாமே எல்லாமே வான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் பணம் இருந்தால் ninety percentage ninety five percentage problems வந்து இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வெறும் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான் வந்து அனுபவிப்பீங்களே தவிர்த்து மற்ற மற்ற எல்லா பிரச்சனையும் வந்து பணத்தினால தான் வந்து இருக்கும். பணம் இருந்தால் சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் நல்லபடியாக வந்து புரிஞ்சிக்கணும், முதல்ல உள்ளே ஏற்றிக்கணும். ஏன் அப்படின்னா உபய லக்னத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் வந்து நாலு நாலு ராசியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. சரராசி, ஸ்திர ராசி, உபய ராசி அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து சரராசிக்காரங்களை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம், ஓகேங்களா? ஸோ இந்த சரராசிக்காரங்களை நீங்கள் போய் கேட்டிங்க, பணம் கொடுத்தா, அதாவது பணத்துக்கு பணம் வருது அப்படின்னா ஃபுல் அட்டென்ஷன் வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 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 விஷயத்துலேருந்து பணம் வருது அப்படின்னா அவங்களுடைய முழு கவனமும் அதில் தான் இருக்கும். அதை கரெக்டாக பண்ணி பணம் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஸ்திர ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நாலு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பணம் வருது அப்படின்னா அதுக்கும் வேலை செய்வாங்க. ஒரு சில பேர் வந்து மெயினாக வந்து இந்த விருச்சிகமும் கும்பமும் வந்து ஃபுல்லி மணி மைண்டட் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து அவங்க வேலைன்னு வந்துட்டுன்னா அது அந்த அந்த ஃபுல் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபமும் சிம்மமும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து மணி மைண்டடாக இருப்பாங்க, ரொம்பலாம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உபயராசி, இதில் தான் நீங்கள் வருவீங்க. அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு ராசிகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உபயராசி. இந்த உபயராசிக்காரர்கள் வந்து அதாவது பணம் வருது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சாலுமே அது பெருசாக வந்து கண்டுக்காமல் பணம் எல்லாம் வாழ்ந்து முக்கியம் இல்லை, மனிதர்கள் தான் வந்து முக்கியம் அப்படின்னா, மனிதர்கள் முக்கியம் தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதே நேரத்தில் உங்களை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலை அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ உபயராசிக்காரர்களுக்கு எப்பயுமே என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அப்படி நிரூபிக்கணும், அவங்களுக்கு இப்படி நிரூபிக்கணும், நம்ம இப்படி பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க, சூப்பராக பண்ணணும்னு நினைப்பாங்க, நம்மளை வந்து பெருசாக நினைப்பாங்க, இப்படி தான் மைண்டு இருக்குமே. அதாவது உங்களை முன்னிறுத்துறது தான் வந்து உங்களுக்கு முக்கியமான குறிக்கோளாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெகட்டிவ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து உங்களை முன்னிறுத்துனீங்கன்னா இறைவன் வந்து சப்போர்ட்டுக்கு வரமாட்டார். அதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை செய்கிறதுல மட்டும்தான் வந்து கவனம் இருக்கணுமே தவிர்த்து, இதை செஞ்சால் நான் பெரிய ஆளாக தெரியும்ல, அதை செஞ்சால் நான் இப்படி தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தப்பாக உங்களை ப்ரொமோட் பண்ணுற ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை உங்களை முன்னிறுத்துறீங்க அப்படின்னா இறைவனோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்காது. கிரகங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி தவிப்பீங்க. ஸோ அதனால் ரிசல்ட்டு பற்றி மேட்ரு இல்லை. ஓகேங்களா? ஸோ அந்த வேலை செய்யணும் அப்படின்றது மட்டும் முழு கவனம் அப்படின்றது இருந்தது அப்படின்னாவே ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக நல்லதாக தான் வரும். இந்த சூட்சமம் வந்து கண்டிப்பாக அந்த நாலு ராசிகளும் உபய ராசிகள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு உஷார். ஓகேங்களா? கன்னியும் வந்து கொஞ்சம் உஷார் தான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் கழுவுற மீனில் நழுவுற மீன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களும் ஓரளவுக்கு உஷாராக இருப்பாங்க. இதில் மாட்டிக்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிதுனமும் தனுசும் தான் வந்து மாட்டிக்கும். ஜென்ரலாகவே வந்து மாட்டிக்கும். இதுதான். அதாவது தனுசு மிதுனம் ரெண்டுமே வந்து அவங்க உங்கள் மேலே நீங்கள் எந்த அளவுக்கு செல்ஃப் ஃபோக்கஸ் அப்படின்றது இருக்குதோ, செல்ஃப் ஃபோக்கஸ்னால் என்ன, வேலையாக இருக்கிறது, சிந்தனையாக இல்லாமல் வேலையாக இருக்கிறது. ஓகேங்களா? வேலையை பற்றி ரிசல்ட்டு உட்காந்து யோசிச்சுட்டு அதை அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிறோம், பத்து வருஷம் கழிச்சு என்ன பண்ணுவோம் அப்படி இல்லை. அந்த நாள்னால் அந்த நாள் மட்டும்தான் உங்களுக்கு உண்மை, மறுநாளே பொய் தான் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் ஃபோக்கஸாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்க வந்து ஃபினான்ஷியல் வந்து நல்ல க்ரோத் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து சனி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஃபினான்ஷியல் வந்து நல்ல பணவரவு இருக்கும். இப்போ சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்கள் லக்னத்துக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று, இன்னும் சொல்லப்போனால் மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இப்படி இருந்தது. இந்த இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா ஓரளவு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது மூணு ஆறு பதினொன்றில் இருக்கிறாருன்னா ரொம்ப நல்லா இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஒம்பது பத்து இந்த ரெண்டு இடத்துல இருந்தாலும் சனி வந்து ஓரளவுக்கு ஓகே தான், கெடு கெடுக்க மாட்டாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த சனி பகவான் வந்து சப்போர்ட் இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நல்லா அவங்கவுங்க ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள். சனி சாதகமாக இல்லாமல் லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ நான்காம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ, ஏழு கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, எட்டுலையோ, எட்டில் கண்டிப்பாக மோசம், லக்னத்துலேயும் எட்டுலேயும் தான் இருக்கிறதுலையும் ரொம்ப மோசம், பன்னெண்டாம் இடத்துலையோ, இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து வராதுன்னு அர்த்தம் கிடையாது. திடீர்னு வரும், திடீர்னு வராது. அப்படியே திடீர்னு வந்தாலும் அதுக்கேற்ற செலவு இருந்து இழுத்து விடும். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது ஏற்ற இறக்கமாக இருக்கும். வெச்சா குடுமி சிரைச்சா மொட்டை, இந்த மாதிரி தான் உங்களுடைய பொருளாதார நி நிலைமை அப்படின்றது இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இப்போ நல்லா இருந்ததுன்னா பரவாயில்ல. அதாவது மூணு ஆறு பதினொன்றில் வந்து சனி பகவான் இருக்கிற லக்னத்துக்கோ ராசிக்கோ அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப உஷாராக இருப்பாங்க, கரெக்டாகவும் இருப்பாங்க. செல்ஃப் ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். சும்மாவே பூச்சி பூச்சின்னுவாங்க. ஸோ பிரச்சனை வருதுன்னா அதுக்கு பயந்து செயல் செயல்படுவாங்க, நடந்துப்பாங்க. ஆனால் சனி பகவான் வந்து சாதகமாக இல்லை அப்படின்னாலோ, லக்னத்துலேயோ எட்டுலேயோ நான் சொன்ன அந்த சரியில்லாத இடத்துகளில் இருந்தது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையாக, நான் பார்க்காத பிரச்சனையா அப்படின்னு அப்படின்ற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருப்பாங்க. நான் பார்க்காத பிரச்சனைன்னா மறுபடியும் பிரச்சனை தான் பார்க்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதை தான் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சிந்தனையில் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறீங்க, உங்களுக்கு எது முக்கியமாக படுதோ அதுதான் முதல்ல நடக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது சனி பகவான் ஃபுல் சப்போர்ட்டில் இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்ல ஃபினான்ஷியல் ஃப்ளோ அப்படின்றது இருக்கும். இல்லைனா எங்கேயாவது போயிட்டு பணம் வராதுன்னு அர்த்தம் கிடையாது, வரும். வந்தாலும் எங்கேயாவது போய் மாட்டிப்பீங்க. முதல்ல வராது, அலைய விட்டுட்டு அப்புறம் வரும். வந்தாலும் எங்கேயா போய் மாட்டிப்பீங்க. இது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ சனி பகவானை சரி பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில், ஏன்னா சனி தான் வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன். ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் செய்த வினைகளுக்கு சனி பகவான் கர்மக்காரகன். சனி சாதகம் சாதகமாக இல்லைன்னா ரொம்ப தனியாக இருப்பீங்க. சனி சாதகமாக மூணு ஆறு பதினொன்றில் இருக்குது அப்படின்னா நாலு பேர் வந்து உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி பார்த்துப்பீங்க. சனி வந்து லக்னத்துலேயோ எட்டுலேயோ இருக்குது அப்படின்னா தனிமையாக போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தனிமை இருக்கக்கூடிய ஒரு விரும்பக்கூடிய ஒரு கிரகம். அதாவது நவகிரக பிளானட் பிளானட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் தனியாக இருப்பார், அவர் மட்டும் தனியாக. ஸோ அந்த மாதிரி வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபுல் சப்போர்ட்டில் உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் ஃபினான்ஷியல் க்ரோத் நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அப்படி சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து அவருக்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் தரிசனத்தையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் பெருமாள் தரிசனத்தையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது சனி தோஷம் நீங்க பெறுவார்கள். அதாவது சனி பகவான் லக்னத்திலேயோ, லக்னம் எட் ரெண்டு ஒன்று ரெண்டு, லக்னம் ரெண்டு, அதுக்கப்புறம் நான்கு எட்டு ஐந்து எட்டு நான்கு ஐந்து எட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு, இந்த இடத்துலலாம் சனி இருக்கக்கூடியது சனி தோஷம்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த சனி தோஷம் அப்படின்ற விஷயத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை விரதம் வந்து பெருமாள் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் தரிசனம் செய்து சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும். சுந்தரகாண்டம் இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டெய்லி தொடர்ந்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சனி பகவானுடைய கதிர்களிலிருந்து விலகி ஆஞ்சநேயர் உங்களை காப்பாற்றுவார். நிச்சயம் இது வந்து நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் கல்லில் கண் இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, அங்கே ஊனம் இருக்கிறவங்க, பப்ளிக் டாய்லெட்ஸ் கழு கழுவுறவங்க, இந்த மாதிரி ரொம்ப அன்னாடங்காட்சின்னு சொல்லக்கூடிய தினக்கூலிகள், ஓகேங்களா, வெளியில் சொல்லிக்க முடியாத தொழில், பெருசாக சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க குப்பை அள்ளுறவங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு மற்றும் உடை, முடிந்தால் பணம் இருக்கிறவங்க பணம், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி உங்களால் எந்த அளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவு கொடுப்பதன் மூலயமாக சனி பகவானின் நல்ல புண்ணியங்களை சேர்க்க முடியும், நல்ல கர்மாவை சேர்க்க முடியும். அதன் மூலயமாக உங்களுக்கு பணவரத்து மிகுந்து அதிகரிக்கும். இது வந்து முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக மாறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்துவிட்டு ஒரு ஃபுல் கிளாரிட்டியோடு முடிவு பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.